Hello friends, welcome to Nivisha சமையல். இன்றைக்கி நம்ம வாழைக்காய் கூட்டு செய்யலாம். வாழைக்காய் கூட்டு செய்கிறதுக்கு நான் 2 வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். வாழைக்காயை தோலை சீவிட்டு கட்டங்கட்டமாக பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. கடலைப்பருப்பை குக்கரில் போட்டு 1 கப் தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு 2 விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நமக்கு கடலைப்பருப்பு வெந்துடுச்சு. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அது கொதிச்சோன்னே அதில் நம்ம வாழைக்காயை போட்டு அது கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வாழைக்காய் வெந்துட்டுருக்கட்டும். அதுக்குள்ளே தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் ஜீரகம், காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அரைச்சாச்சு. தேங்காய் விழுது அப்படியே இருக்கட்டும். இப்போ நமக்கு வாழைக்காய் நல்லா வெந்துடுச்சு. அது கூட இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பும் இது கூட சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதியும் அது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்ந்தாப்பில் ஒரு கொதி வந்தோன்னே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நமக்கு இப்போ வாழைக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயத்தூள், கருவேப்பிலை தாளித்து அதில் கொட்டிடுங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி பொரியல் செய்யாமல் இந்த கூட்டு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நிவிஷா சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.